Koppiyam, உண்மையும் பின்னணியும்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன காலகட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுடைய எதிர்பாலின கவர்ச்சிக்கு இந்த சமூக வலைத்தளங்கள் நிறைய தீனி போடுது. அதனால் உதிக்கக்கூடிய அந்த காதல் பல விபரீதங்களுக்கு வழிவகுக்குது அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக திருப்பூரில் கல்லூரி மாணவர் ஒருவர் இன்ஸ்டாகிராம்லேயே காதல் பண்ணுறார். ஆனால் அந்த காதல் நிறைவேறாததுனால பெண்ணை கத்தியால் குத்திட்டு தானும் என்ன பண்ணுறாரு, தூக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அந்த சம்பவத்தை இப்போ பார்க்கலாம்.
இன்றைய நவீன யுகத்து இளைஞர்களுக்கு ஏற்படும் எதிர்பாலின கவர்ச்சிக்கு சமூக வலைதளங்கள் தீனி போட்டு வருவதால் அதனால் ஏற்படும் சமூக சீர்கேடும் அதனைத் தொடர்ந்து நடக்கும் வன்முறைகளும் குற்றங்களும் அதிகரித்து வருகிறது. இதற்கு உதாரணமாக பல சம்பவங்கள் நடந்திருந்தாலும் கூட கடந்த வாரத்தில் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் சமூக வலைதளம் மூலம் உதித்த காதல் கைகூடாததால் கல்லூரி மாணவர் காதலியை கத்தியால் குத்தி கொலை முயற்சியில் ஈடுபட்டதோடு தானும் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. கோவை தனியார் கல்லூரியில் ரோபோட்டிக் இன்ஜினியரிங் பயின்று வரும் திருவண்ணாமலையை சேர்ந்த தீபக் சமூக வலைதளம் மூலம் அறிமுகமான திருப்பூரை சேர்ந்த கல்லூரி படிப்பை முடித்த ஸ்னேகா என்பவரை காதலித்து வந்துள்ளார். தனது தாயாருடன் திருப்பூர் சத்யா காலனி பகுதியில் குடியிருந்து வரும் ஸ்னேகாவை அவ்வப்போது திருப்பூருக்கு சென்று சந்தித்து வந்திருக்கிறார். மேலும் ஸ்னேகாவை காதலிக்குமாறு தொடர்ந்து தீபக் வற்புறுத்தி வந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் ஸ்னேகாவோ வயது வித்தியாசத்தை காரணம் காட்டி தவிர்த்து வந்திருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த தீபக் ஸ்னேகாவை பழிவாங்க திட்டமிட்டு சம்பவத்தன்று வழக்கம் போல ஸ்னேகாவை சந்திக்க வந்திருக்கிறார். அப்போது திடீரென தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து ஸ்னேகாவின் கழுத்து, கை, இடுப்பு என 3 இடங்களில் அறுத்திருக்கிறார். இதனால் பலத்த காயமடைந்த ஸ்னேகா அலறி துடித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து என்ன செய்வதென்று புரியாத தீபக் ஸ்னேகாவின் வீட்டிலேயே தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற திருப்பூர் வடக்கு போலீசார் தூக்கில் சடலமாக இருந்த தீபக்கின் உடலை கைப்பற்றி திருப்பூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் கத்தியால் வெட்டியதில் பலத்த காயமடைந்திருந்த ஸ்னேகாவை மீட்டு திருப்பூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சமூக வலைதளம் மூலம் அறிமுகமான நபருடன் ஏற்பட்ட காதல் விவகாரத்தில் இளம்பெண்ணை கத்தியால் தாக்கிவிட்டு மாணவர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
உடலளவில் சேர்றது மட்டும்தான் காதல் அப்படின்னு நினைக்கக்கூடிய இன்றைய நிறைய இளைஞர்களும் தனக்கான வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறதுல பெண்கள் தடுமாறுறதும் தான் இது போன்ற விபரீதங்களுக்கெல்லாம் காரணமாக இருக்குது. இதற்கு சமூக வலைத்தளங்கள் மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்கிறதுனால தங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலம் ஆரோக்கியமானதாக இருக்கணும் அப்படின்னா பெற்றோர்கள் தான் பிள்ளைகளின் நடவடிக்கைகளை கண்காணித்து அவங்க தடுமாறும் போது நல்வழிப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கருத்து. மீண்டும் அடுத்த Koppiyam நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.